5 புள்ளிகள், புதுக்கோட்டை 4 புள்ளிகள். Bonus plus 2 point, 3 point Pudukkottai.
இதற்கடுத்து ஆட வேண்டிய அணிகள் துர்க்கையம்மன் சாரி அங்காளம்மன் பூசனூர், லவ்பர்ட்ஸ் சாமிப்பட்டி. கடைசி 5 நிமிட ஆட்டம். ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடங்கள். மாபெரும் கபாடி போட்டிக்கு ரூபாய் 10,001 நன்கொடை வழங்கிய
கடைசி 4 நிமிடம். 1 புள்ளி செங்கப்படை.
சிறப்பு பரிசு வழங்கிய எம் மணிகண்டன், திராவிட முன்னேற்ற கழக கிளை செயலாளர், மளிகை கடை புதுக்கோட்டை அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு. போனஸ் +1 புதுக்கோட்டை.
2 புள்ளிகள் புதுக்கோட்டை.
சிறப்பு பரிசு வழங்கிய
1 3.
திராவிட முன்னேற்ற கழக கிளை செயலாளர் புதுக்கோட்டை அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக கிளை செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. 10,001 நன்கொடை வழங்கிய திரு மணிகண்டன் அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தாருக்கும் இழப்பியல். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
10,001 நன்கொடை வழங்கிய திரு எம் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த ஆட வேண்டிய அணிகள் லவ் சாமிப்பட்டி, அங்காளம்மன் பூசனூர்.
ஒரு புள்ளி செங்கப்படை. கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி நிமிடங்கள்.
2-4.
3 புள்ளி செங்கப்படை அணியினருக்கு.
SENGAPATAI 5, Pudukkottai 4.
Sengappadai 5 புள்ளிகள், புதுக்கோட்டை 4 புள்ளிகள். Bonus plus 2 point, 3 point Pudukkottai.
3 point.
நினைவாக புதுக்கோட்டை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பண்ணுங்க.
அடுத்த ஆட வேண்டிய அணிகள் லவ்பர்ட்ஸ் சாமிப்பட்டி, அங்காளம்மன் பூசனூர்.
கட் பண்ணி அடிச்சிட்டாங்கன்னா நல்ல அடி.
டைமர் ஆன் பண்ணிவிடு.